Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் ஒரு மணிக்கு குரு பெயர்ச்சியாகி கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தெட்டு நாட்கள் ரிஷப ராசியில் சிற ராசியில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அமரப்போகிறார். அப்படி அமரும் பொழுது ஏற்கனவே தனித்தனியாக கொடுத்தாச்சு ஒவ்வொரு ராசிக்கும். இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்காக ஷார்ட்டாக எந்த கோயிலுக்கு போகணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு தன வரவு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கும் பொழுது பண வரவு வரும், வெற்றி வரும், பதவி வரும், அதிர்ஷ்டம் வரும், திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் வரும், வேலையில் நல்ல முன்னேற்றம் வரும், வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய கோயில் குரு பகவானுக்கு உரிய கோயில் திருலோக்கி. தஞ்சையிலிருந்து திருப்பனந்தாள் போகிற வழியில் இருக்கு திருலோக்கி. அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபாடு செய்ய வேண்டும் மேஷ ராசி. அடுத்தது ரிஷப ராசி. ஜென்ம குருவாக அமர்ந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் கிட்டும், தடை தாமதங்கள் இவையெல்லாம் விலகும், திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதைகள் இவையெல்லாம் உங்களுக்கு நீங்குவதற்காகவும் நல்ல பாக்கியங்கள் கிடைப்பதற்கு உரிய காலகட்டம். திருவாரூரில் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய, திருவாரூர் மயிலாடுதுறை அந்த ரூட்டில் இருக்குது, மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாதர் கோயிலுக்கு சென்று அங்கு உள்ள குரு பகவானை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு அமர்ந்து அயன சயன சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்து நாலு ஆறு எட்டாம் இடங்களை பார்க்கும் பொழுது தாய் உடலில் உபாதைகள் இருந்து விலகும், நல்ல சுகங்கள் கிடைக்கும், வண்டி வாகனம் வீடு இந்த அமைப்பையெல்லாம் கொடுத்துரும். ஆனால் விரயங்களாகும், அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நஷ்டம் விலகும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் வந்து கவனமாக சுப செலவாக மாற்றிக்கொள்ளணும். நோய் இவையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபடக்கூடிய குருஸ்தலம் பாடி, சென்னை பாடியில் இருக்கக்கூடிய திருவலி தாயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சென்று வழிபாடு செய்யணும். மேற்கு நோக்கிய குரு பகவான் அங்கு அமர்ந்திருக்கிறார். கடக ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மூணு அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்கும் பொழுது பண வரவு, வெற்றி, திடீர் அதிர்ஷ்டம், லாபம் இவையெல்லாம் வரும். எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். நீங்கள் வழிபடக்கூடிய குருஸ்தலம் தென்திட்டைக்குடியில் இருக்கக்கூடிய குருஸ்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. சிம்ம ராசிக்கு தொழில்ஸ்தானத்தில் குரு ரெண்டு நாலு ஆறாம் இடங்களை பார்க்கிறார் குரு பகவான். காரிய தடை வலுவும்.
தொழிலில் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். பணம் பற்றாக்குறை இருக்கும், பண முடக்கம் இருக்கும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் இவையெல்லாம் வந்து சேரும். சொல்லலாம், நீங்கள் ரெண்டு நாலு ஆறு பக்கத்தை பார்க்குற ரெண்டா நாலு ஆறாம் இடங்களை பார்க்கும் பொழுது எப்படி மேடம் இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, ஆனால் அவர் உட்கார்ந்திருக்க இடம் அதே நேரத்தில் சூரியனுக்கு வேதகனாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இந்த ஒரு பிரச்சனையை அது கொடுக்கும். அதனால் நீங்கள் கும்பகோணத்தில் மகாமக குளத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோபேஸ்வரர் கோயில் சென்று அங்கு உள்ள குரு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஒன்று மூன்று ஐந்தாம் இடங்களை பார்க்கும் பொழுது பதவி வெற்றி இருக்கும். செல்வாக்கு, சொல்வாக்கு, புகழ், மரியாதை, ஆன்மீக ஈடுபாடு, திடீர் மரியாதை, திடீர் பண வரவு இவையெல்லாம் வரும். நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்க அகரம் கோவிந்தவாடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபாடு செய்துவிட்டு வரணும். துலா ராசிக்கு அஷ்டம குருவாக அமர்ந்து பன்னெண்டு ரெண்டு நான்காம் இடங்களை பார்க்கும் பொழுது மன சோர்வு, மன கலக்கம், மன விரக்தி, பயம், பகைகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் குருவித்துறையில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். துலா ராசி நேயர்களுக்கு அஷ்டம குரு கொஞ்சம் அவஸ்தையை அதிகமாக கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு கலத்தரஸ்தானத்தில் குரு அமர்ந்து லாபஸ்தானத்தையும் உங்க ராசியையும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பலம் வந்து சேர்ந்திருக்கு. திருமணம் நடைபெறும், பதவி வந்து சேரும், லாபம் வரும், திருமணம் கைகூடும். நீண்ட நாள் திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறுவதற்கு உரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது திருச்சியில் உத்தமர் கோயில், அங்கு இருக்கக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று மூன்று தெய்வங்களும் தங்களுடைய மனைவிமார்களோடு சம்ப சம்பதிகள் சமேதராக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் சென்று வழிபாடு செய்யணும். கலத்தர குரு இருக்கும் பொழுது அங்கே எல்லா தெய்வங்களுமே தனது மனைவியோடு குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு இருந்து சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது பத்தாம் இடம் விரயஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். மனக்கலக்கம், மன விரக்தி, ருண ரோக சத்ராதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நோய், எதிரி, கடன் இவையெல்லாம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும். கடன் வாங்குவதற்கு உரிய காலகட்டமாக இது மாறுவதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புத்திரஸ்தான சுயபுத்தி ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமரக்கூடிய இந்த வேளையில் பாக்கியஸ்தான லாபஸ்தானம் உங்களுடைய இடத்தையே அவர் பார்க்கும் பொழுது சொல்வாக்கு, சொல்வாக்கு, புகழ், மரியாதை, குழந்தை வரம் என பல வெற்றிகள் வந்து கூடும். காதல் கைகூடும்.
உங்களுக்கு சுபமான எல்லா செய்திகளும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பை கொடுக்கும். ஜ அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறார். அதனால் நீங்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தந்து சுபம் வந்து சேரும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் நோய் உங்களுக்கு நீண்ட நாள் நோய் விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பகை, வேலை மாற்றம், வண்டி வாகனம், இல்லம், மன யோகம் இவையெல்லாம் வந்து சேரும். ஆனால் ஜென்மசனியில் இருக்கிறீங்க. தேவூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். மீனராசி நேயர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருந்து உபஜய குருவாக இருக்கிறார். அதனால உங்களுக்கு முக்கா பங்கு சுப பலனை கொடுப்பாரு. ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் கைகூடி வரும். ஆனால் நன்கு விசாரிக்க வேண்டும். மறைமுகமான உங்களுக்கு வளர்ச்சிகள் வந்து சேரும். பாக்கியம் கிட்டும், லாபங்கள் வரும். இவற்றையெல்லாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு வேண்டும். முறப்பாடில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி வாய்ப்பாக வந்து சேரும். பன்னிரெண்டு ராசி நேயர்கள் முன்னூற்றி எழுபத்தெட்டு நாட்களுக்குள் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நான் சொல்லியிருக்கக்கூடிய கோயில்களுக்கு ஒரு முறை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றோ அல்லது அனுஜென்ம திருஜென்ம நட்சத்திரத்தை அன்றோ வியாழக்கிழமை அன்றோ சென்று வழிபாடு செய்துவிட்டு வாங்க. விளக்கேற்றணும், அர்ச்சனை செய்யணும். விநாயகப் பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு அங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு அதற்கு பிறகு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டு அடுத்தது கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். அவர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நீங்கள் அனைவரும் குருவுடைய பலம் பெற்று குருவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நானும் குரு பகவானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.